ஒரு பாஸ்டர் கிட்ட ஒரு புறஜாதி மனுஷன் கேட்டாராம், ஆண்டவர் இருக்கிறார் இருக்கிறான்னு ஊரை ஏமாத்திட்டு சுத்துறானுங்க இந்த பாஸ்டருங்க தானே அப்படின்னு. இவர் பாஸ்டர் காதுல விழுந்துருச்சு. உடனே அந்த பாஸ்டர் சொன்னாரு, தம்பி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு, அவர் ஒரு புறஜாதியான மனுஷன், கூப்பிட்டு, தம்பி நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு. நான் ஒண்ணும் சொல்ல நான் ஒண்ணும் சொல்ல அப்படின்னாப்புல. உடனே பாஸ்டர் சொன்னாரா, நீங்க ஆண்டவரை காட்டுன்னு தானே சொன்னீங்க, நான் உங்களுக்கு ஆண்டவரை காட்டுறேன், நான் உங்களுக்கு ஆண்டவரை காட்டுறேன், ஆனா நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க, உங்களுக்கு பகுத்தறிவு இருக்கா காட்டுங்கன்னு கேட்டாராம். ஹலோ, பகுத்தறிவு இருக்கா? பகுத்தறிவுன்னா என்ன? அது என்ன விளக்கணுமா? பகுத்தறிவு இருக்கா? உங்களுக்கு அறிவு இருக்கா? பகுத்தறிவுனா என்ன செய்யணும் ஏது செய்யணும் அதை காட்டு தம்பி, நான் ஆண்டவரை காட்டுறேன். அது எப்படி காட்ட முடியும்? அதெல்லாம் காட்ட முடியாது. அதே மாதிரிதான் ஆண்டவரை காட்ட முடியாது, உணரதான் முடியும். பகுத்தறிவு உனக்கு இருக்குன்றத உன்னால காட்ட முடியல, அறிவியே உன்னால காட்ட முடியலன்னா அவரு சாதாரண ஆளா? வாங்க உன்ன உடனே கூட்டு போய் காட்டுறதுக்கு முதலமைச்சர் ரெண்டு நாள்ல சார் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து போங்கன்னா வருவாரா? நாலு மாசத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஆமே, ஆறு மாசத்துக்கு முன்னாடி வாங்கணும், அப்பதான் போய் பார்க்க முடியும். ஐயா அழிந்து போற ஒரு ஒரு முதலமைச்சருக்கு இப்படி இருக்குமானால் வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஆண்டவரை எவ்வளவு மகிமையானவர். ஆமேன்னு சொல்லுவோமா? அப்போ நம்ம ஆண்டவரை ரொம்ப நேசிக்கணும், அவரோடு கூட உறவாடணும்னா உணர்வு பூர்வமாய் அவரை நாம் தரிசிக்க முடியும். ஆமென். அப்போ நம்ம ஆண்டவர் சொல்லுகிற அந்த வசனத்துல, நான் உங்கள் நடுவில் ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்கி உங்கள் நடுவில் நான் உலாவி வருவேன். ஆமென். நான் உலாவி வரும்போது உங்களிடத்தில் அசுத்தம் காணப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அல்லேலூயா. அவர் உலாவி வந்தால் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் உலாவி வருவது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நான் ஏன் இதை சொல்லுவேன்? ஆனால் தேவன் அவர்கள் மத்தியில் உலாவி வரும்போது பேதுரு எழும்பி நின்று பிரசங்கம் பண்ணுகிறான். மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். அதுக்கு முன்னாடி பேதுரு என்ன பேசினாலும் ஒரு ஆள் ரட்சிக்கப்படல. ஆனா தேவன் உங்கள் மத்தியில் என் மத்தியில் வருவாரானால் தேவன் நம்மை கொண்டு செய்யற காரியம் அதிசயமா இருக்கும். பிலிப்பை பார்த்து சொன்னார், பிலிப்பே, கந்தாகே மந்திரி ஒருத்தன் போறான், ஓடு. அவனுக்குள் தேவன் உலாவினபடினாலே ரதத்தோடு கூட ஓடுகிற அளவுக்கு பலன் இருக்கு. ஆமென். அந்த பலத்தோடு கூட போய் சுவிசேஷத்தை அறிவித்து அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் காணாம போயிட்டான்னு வசனம் இருக்கு. ஆமென். அப்ப தேவன் நமக்குள் வந்தால் நாம வித்தியாசமாய் இருப்போம். ஆமென்.